ஞாயிறு தோறும் தமிழருவியில் கவிதை வழங்கும் கலைஞர் தாம் படைத்த சங்கத் தமிழிலிருந்து இன்று நமக்கு நினைவூட்டுவது முரசு கட்டிலில் மோசுகீரனார். சங்கப் புலவர் மோசுகீரனார் பாடிய புறநானூற்று பாடலை முரசு கட்டில் என அறியாது படுத்த மோசுகீரனாருக்கு சேரமான் இரும்பொறை மன்னன் குளிர் சாமரம் வீசி தமிழுக்கு தொண்டு செய்த பண்பை தேன் பெய்த பழச்சாராய் எளிய தமிழ் கவிதையில் வழங்குகிறார் கலைஞர்.
வணக்கம். தும்பை மலர் எடுத்து சரம் தொடுத்து தொங்க விட்ட நீர்வீழ்ச்சி தாடி கம்பன் சோறுண்ணும் பழக்கத்தால் கடுகளவும் கட்டுக்குலையாத நெடுநல் மேனி அம்பின் முனையும் தோற்றுவிடும்படியாக அழகான கூர்விழிகள். அதோ வருகின்றார் அமுத தமிழ்மொழியே அரும்புலவர் ஒருவெடுத்து வருவது போல். மோசுகீரனார் என்பது அவர் பெயர். அவர் உடல் தழுவி வீசுகின்ற தென்றல் கூட தமிழாய் மணக்கும். மூவேந்தராம் சேர சோழ பாண்டியர்க்கு இந்த பாவேந்தர் மீது தனி மதிப்பே உண்டென்பர். முடியேறி இருக்கும் மும்மன்னர் தலையிலே தமிழ் குடியேறி இருக்கும் வரலாறு பல உண்டு இலக்கியத்தில். தமிழ்காக்கும் மூவரில் ஒருவன் தகடூர் எரிந்த சேரமான் இரும்பொறையாம். பதிற்றுப்பத்தில் எட்டாம் பத்தும் பாடி அவனை பாராட்டி மகிழ்வித்த செயலுக்காக அவன் ஆண்டிருந்த நிலம் முழுவதும் கொடையாக அரிசில் கிழார் எனும் புலவருக்கு பரிசெனவே அறிவித்து அதனை பெற அவர் மறுத்திடவே அவர்களே தனக்கு அறிவுரை கூறும் அமைச்சராக ஆக்கி கொண்டான். செந்தமிழ்பால் வைத்திருந்த பாசத்தாலே செங்கோல் பிடித்திருந்த அவன் கையில் சில வேளை எழுதுகோலும் ஏறிக்கொண்டு சிறப்பு மிகு இலக்கியங்கள் படைத்ததுவாம். முதுகவிஞர் மோசுகீரனார் மலர்குடத்தில் மதுவருந்த வருகின்ற வண்டே போல் மதிமன்னன் சேரமானை சந்திக்க அதிதொலைவு நடந்து வந்து அரசரது மாளிகை அடைந்து விட்டார். அயருடனே மன்னன் உறங்குவது கேள்வியுற்று அவனை காண அரண்மனையில் காத்திருந்தார். அவருக்கும் ஓய்வு கொள்ள வேண்டும் என்றோர் உணர்வு. அதனாலே சுற்றும் முற்றும் பார்க்கலானார் அங்கு ஒரு இடம் படுப்பதற்கு கிடைக்குமா என்று. வீர முரச வைக்கின்ற கட்டிலொன்று வெண்மலர்கள் நிறைந்தவாறு இருக்க கண்டார். குருதி வழியும் போர்முகத்தில் கொட்டுகின்ற முரச வைக்கும் கட்டில் என்று அறியாத புலவர் கண்ணுறங்க வசதி ஏற்படுத்திக் கொண்டார்.
வெற்றி கொள் முரசு வீற்றிருக்கும் கட்டில் மீது வேறு எவரும் படுப்பதெனில் பெரும் குற்றமென வேந்தர்கள் வெகுண்டெழுந்து தலைவனையே வெட்டி வீழ்த்த காலம் அது. நீராட்டி எடுத்து வர வீரர் சிலர் அந்த போராட்ட களமுரசை அகற்றியதால் விவரம் தெரியா வித்தக புலவர் அதில் விழிகளை மூடி உறங்கலுற்றார். வெகு தொலைவு நடந்த கிளப்பில் வீரமை முத்து உடலில் விளைய மிகு உறக்கம் கொண்டு விட்டார். மெய்மறந்து குரட்டையும் விட்டார். மயில் அணைத்து மஞ்சத்தில் கிடந்த மன்னன் துயில் களைந்து எழுந்து விட்டார். மாளிகையின் முன்புறத்தில் உலவுவதற்கு மாமன்னன் வந்தபோது வியப்புற்று முரசு கட்டில் அருகே விரைந்தான். அங்கு மோசுகீரனார் உறங்குதல் கண்டான். வாளெடுத்து வந்திடவோ அரசே என்று ஆள் ஒருவன் வணங்கி நின்றான். போர் முரசம் வைக்கின்ற கட்டில் மீது யார் ஒருவர் படுத்தாலும் அவரை துண்டித்து உயிர் பறித்தல் ஒரு கண்டிப்பு ஆணை என இருப்பதாலே மண்டியிட்ட வீரன் மன்னனது கண்ணசைவை மரியாதையுடனே எதிர்நோக்கி கொண்டிருந்தான். அரசனின் விழிகள் நெருப்பை புழியும், அவனது மொழியில் ஆத்திரம் வழியும் என்றந்த வீரன் நினைத்ததற்கு மாறாக எடுத்து வா விசிறியை என்றான் வேந்தன். காவலன் விரைந்து கொண்டு வந்த கவரினை கைகளில் ஏந்தி கவிஞர் மீது கனிவுடன் வீசி பணிவிடை புரிந்தான். நனிமிகு புகழுடன் நாடாண்ட வேந்தன். களைப்பு நீங்கி புலவர் எழுகின்ற வரையில் கவரி வீசுதலை மன்னன் நிறுத்தவே இல்லை. நெடுநேரம் கழிந்த பின்னர் எழுந்த புலவர் திடுவென குதித்தார் கட்டிலில் இருந்து. மன்னவனே, என்ன இது என துடித்தார். இந்த சின்னவன் பெற்ற பேறு என்றான் சேரன். அரசு ஆணையை அறிவேனெனினும் முரசு கட்டில் என அறியாது படுத்தேன். ஆவி போக்கிடும் தண்டனை இருந்தும் என்னை கூவி எழுப்பி கொள்ளுதல் விடுத்து குற்றவனே தன் கையால் எனக்கு குளிர் சாமரம் வீசுகின்ற காட்சி என்ன என்று அயர்ந்தார் புலவர். தமிழுக்கு தொண்டு செய்தால் அந்த தமிழ் உள்ளளவும் வாழ்வோம் என்ற தன்னலத்தால் தமிழே வடிவாக என்னகத்தை வந்துள்ள தங்களுக்கு நான் செய்த தொண்டு இகுதென்றான் சேரன். தேன் பெய்த பழச்சாராய் பாட்டொன்றை பரிசாய் தந்தார் புலவர்.
இதனைத் தொடர்ந்து காட்டில் பிறந்த கவிதை என்ற தலைப்பில் சங்கப் புலவர் கடுந்தோள் கரவீரன் எழுதிய குறுந்தொகை பாடலை இயற்கை எழில் தவழும் காட்டில் துன்பத்தில் இன்பமெனும் குரங்கின் பண்பை உவமையாக்கி மனித நேயத்தை உணர்த்தி நெஞ்சம் நெகிழ எளிய நடை கவிதையாய் வழங்குகிறார் கலைஞர்.
என்னை பற்றி எழுதுக கவிதை என எத்தனையோ விண்ணப்பங்கள் வந்தன. அத்தனையும் விலக்கிவிட்டு புலவர் கடுந்தோள் கரவீரன் என்பவர் குரங்கை பற்றி கவிதை எழுதினார். அதைத்தான் இன்றைக்கு எளிய நடையில் விரிவாக வழங்குகிறேன். குறுந்தொகை பாட்டு இது. கரவீரம் என்பது திருவாரூருக்கு அருகில் உள்ள சிற்றூர் என்று டாக்டர் ஓ.வே. சாமிநாத ஐயர் குறிப்பிட்டுள்ளார். கருங்கல் தாக்கலை பெரும்பிரிது உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பறை கிளை முதல் சேர்த்தி ஓங்கு வரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் செகுக்கும். இப்பொழுது அந்த கவிதை. கரவீரம் என்பதோர் சோழ நாட்டு சிற்றூர். அங்கு களவீரம் காட்டுகின்ற போர்பரவர் ஒருவர் உண்டு. அவன் கடுந்தோளால் மோதுண்டு கடல் மணலாய் பொடியானோர் கணக்கற்றோர் என்பதாலே கடுந்தோள் கரவீரன் என்று புலிக்கொடி பிடித்த சோழப்படையினர் அவரை புகழ்ந்து போற்றி மகிழ்ந்து வாழ்த்தினர். போர்வாளின் முனையால் மட்டும் தன் பெயர் பொறித்தல் போதாதென்று பூ போன்ற தமிழ் பறித்து கவி மாலை தொடுத்திடவும் ஆசை கொண்டான். ஈட்டியின் கூர்மையினை தடவிக் கொண்டிருந்த வீரன் எழுத்துக்களை விதைத்து சொற்கள் எனும் பயிர் வளர்த்தான். அழகு தமிழ் கவி நெல்மணிகளை ஓலை கழனியிலே அறுவடை செய்வதற்கும் ஆயத்தமாகிவிட்டான். இயற்கையின் வார்ப்படங்கள் ஒன்றன் ஒன்றாக அவன் முன்னே வந்து எமை பற்றி படைத்திடுக ஒரு பாடல் என தவித்தனவே. நிலாப்படை நாம் வானத்தை இட்டுள்ள நட்சத்திர முட்டைகளை எண்ணி எழுதென்று ஒளிச்சிறகால் அவரை தழுவிக்கொண்டு உயிரைத்தான் எடுத்தது விண்ணகத்து வட்டவதி. கிழக்கு பூவாம் என்னை எழுதிட ஏன் தயக்கம் என வழக்கொன்று தொடுத்திட வந்துவிட்டது உதயக்கதிர். வெள்ளி உருக்கி குளிரூட்டி அருவியாய் பொழியும் புள்ளி மயில் உலாவும் மலை குன்றங்களோ துள்ளி அவன் முன்னே குதித்தோடி சூழ்ந்து அள்ளி பருகிடுக இவரது அழகை என்றனவாம். ஒரு பந்தை எடுத்து வீசிய ஆடும்போது இரு பந்து உழுங்க குறுநகையாய் கொல்லுகின்ற மங்கையர் கூட்டம் எழுதுக எமது மான்விழி சாயல், எழுதுக எமது மான்விழி சாயல் என மறியல் நடத்தியதாம். வண்ண கிளிகள் வந்தன. அவரை சுற்றி வட்டமிட்டு வரக பாடல் எமை பற்றி என்றன.
அன்னத்தின் கூட்டம் ஒன்று ஓடையிலே படகாயி, அன்னத்தின் கூட்டம் ஒன்று ஓடையிலே படகாயி, சின்ன கவிதை ஒன்று எமை பற்றி பாடுக என மிதந்ததே. ஆயிரம் அழகுகளை அடுக்கிடும் இயற்கை சிறப்பு பாயிரம் ஒன்றை விரும்பி கேட்டும் பயனில்லை அவன்பால். காட்டுக்குள் சென்றான். கற்பனை விரித்து பாட்டுக்கு கருப்பொருள் தேடிட முயன்றான். கன்னங்கருத்த மலையற எதிரே கிளவிகள் நின்று கம்பீரம் காட்டின. கடைக்கண் பார்வையும் அதற்கென செலவிட கடுந்தோள் கரவீரன் எண்ணினான் இல்லை. ஆற்றெழுந்த ஆண் சிங்கம் ஒன்று அடர்ந்த பிடரினை சிலிர்த்து கொண்டு அட்டி ஏதோ உள்ளதோ எனது பெருமிதத்தை கட்டி வெல்ல கவிதையாக ஆக்குவதற்கு என்றதாம். உறவிட்டெழுந்த வாழ் போல குகை விட்டு எழுந்த பொய் ஒன்று உன் கவிதைக்கு சிறப்பளிக்க என் கடுங்கோபம் போதாதோ என மடக்கியதாம். எமை எழுதென்று காலில் விழுந்த அழகையெல்லாம் எழுதுவதற்கு ஓலை எடுக்காத கவிஞன் இறுதியிலே குரங்கின் இணை ஒன்றை கண்டு உறுதி உறுதி என் கவிதை இவ்வுலகில் மறையாமல் வாழ்வது மிக உறுதி என மார்தட்டி கொண்டு மலர்த்தமிழ் கவிதை ஆத்தான். அழகு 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 என அங்கி எனாதபடி எங்கெங்கும் அழகு மகள் கொலுவீற்றிருக்கிற அவையிலே அலங்கோல முகம் கொண்ட குரங்கிரண்டு. அவர் சிந்தை கவர்ந்த விதம் எவ்வாறு என அறிவதற்கு நம் ஆவல் ஆலை மோதுவதால் அவர் கண்ட காட்சியினை நாமும் கூட அவர் யாத்த கவிதையினை விழியாய் கொண்டு பார்த்து மகிழ்ந்திடுவோம். பாச உணர்வுதலை பாட்டில் தீட்ட அவர் தேர்ந்தெடுத்த பாத்திரத்தின் சிறப்புதலை போற்றி வியந்திடுவோம். ஓங்கி வளர்ந்திருந்த மரம் ஒன்றின் கிளையிலே ஒன்றிய அன்பால் உணர்வுகள் கலந்து ஓர் இணைக்குரங்குகள் ஆணும் பெண்ணுமாய் உற்சாகம் மேலிட உட்கார்ந்து இருந்தன. அவைகள் ஈன்ற இளங்குட்டி ஒன்றும் அன்னையின் மடியில் உறங்கிற்று. அங்கே தந்தை குரங்கு தனது துணைக்கோர் முத்தம் தந்த பின்னர் தாவி பாய்ந்தது வேறொரு கிளைக்கு. தடம் பறந்து தடுமாறி விட்டதாலே தடாலாக விழுந்தது தரையின் மீது. கணவன் குரங்கு விழுந்த இடத்திற்கு கை குழந்தையோடு கெடுகி விரைந்தது தாய் குரங்கு. மரக்கிளை விட்டு விழுந்த ஆணோ மலைமுகடு தட்டி மண்டை பிளந்து மரண மனிதனில் ஆழ்ந்து கிடந்தது. மனம் எரிதழலாக மந்தி தவித்தது. கனவிலும் தான் பிரியா கடுவரை பிரிந்து களமும் உயிர் வாழ இயலாதென்று கண்ணீர் வெறுக்கி கதறி துடித்து கைகளால் முகத்தில் அரைந்து கொண்டது. பெற்ற குழந்தையோ காட்டில் வாழும் விதம் கற்றிடவில்லை. எனினும் என்ன, என் உற்றார் உறவினர் அதனை பழக்குவர்.
எனவே ஒப்படைப்பேன் உடனே அவரிடம் என ஓடி உறுதுணையாயிருப்பீர் என் மகவுக்கு என உரைத்து ஓர் முத்தம் குட்டிக்கு ஈந்தது. அதன் பின்னர் மனவையாய் தன்னை ஏற்று மரக்கிளையிலே மஞ்சம் கட்டி மகவொன்றும் கையில் தந்த மணவாளன் தன்னை பிரிந்து துடிக்கின்ற வாழ்வுதனை விரும்பாத அவ்விலங்கு துணைவனுடன் போய் சேர முடிவு கட்டி உச்சி மலைமீதொன்றில் வேகமாக ஏறி சென்று உருத்தெரியாமல் கீழே விழுந்து உயிர் தன்னை விட்டதம்மா. அழகு கொழிக்கின்ற மாந்தரிடம் அன்பின் நிழல் கூட இல்லாத நிலை உண்டு. அழகெல்லாம் என்ன விலை என கேட்கும் குரங்கினத்தின் அன்பு பெருக்கு கண்டு உருகிவிட்டான் அக்கவியன்.